நானும் பார்த்துருக்கேன் நிறைய படங்களில். நான் உண்மையாகவே சொல்ல வரேன், யாருக்கும் பயம்லாம். நிறைய டைரக்டர்ஸுமே வந்து மனுஷங்க தானே. Diwakar ஐ டக்குன்னு பெருசாக ஹீரோ ஆக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போ ஐடியா வரும்னா Diwakar ஐ போட்டால் பிஸ்னஸ் ஆகும், அதுதான் மைண்டு, அதுதான் உண்மையான விஷயங்கள். Diwakar ஐ போட்டால் பிஸ்னஸ் ஆகும், நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் ப்ரொமோஷனாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஒரு காலத்தில் இவனை போட்டால் நல்லா பிஸ்னஸ் ஆகும்னு நினைப்பாங்க. ஒரு காலத்தில் இவரை போட்டால் தான் அந்த ஒரு காலங்களும் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படி நம்மளை நல்ல விதமாக காமிச்சாதான் உண்டே தவிர, ஆரம்பத்திலே என்ன பண்ணுறாங்கன்னா, நானும் நிறைய பேரை பார்த்துட்டேன், சில பேர் டக்குன்னு புரிஞ்சுறாங்க. சில பொண்கள்லாம், சில டைரக்டர்ஸ்லாம் இவன் பியூர் ஹீரோ மெட்டீரியல். நான் ஹீரோன்லாம் சொல்ல மாட்டேன்.
உங்களா
ஒருத்தவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தப்ப சரி இதோட உச்சக்கட்டம் என்ன ஹீரோ ஆயிரியான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக பியூர் நான் ஹீரோ மெட்டீரியல்னு சொல்லுவேன். அப்போ அவங்க மனசுக்குள்ள அது போயிருச்சு. சில பேர் டக்குன்னு சொல்ல மாட்டாங்க கண்ணு, ஓகேங்களா? ஸோ சோசியல் மீடியா பட் மக்கள் தீர்ப்பு தான் மகேஷ் தீர்ப்பு. ஆயிரம் டைரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூஸராக இருக்கட்டும்.
இல்லை, உங்களுடைய கான்ஃபிடென்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இல்லை இப்போ ஹீரோ கான்ஃபிடென்ட் இருக்கு உங்களுக்கு.
இல்லை உண்மை கண்ணு, கான்ஃபிடன்ட்றது செகண்டரி இல்லை சொல்லலாம். ஆனால் மக்கள் வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேங்கன்னு, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்கள் கிடையாது.
இப்போ இந்த ஹீரோவா நீங்கள் டெவ உங்களை எப்படி டெவலப் பண்ணிக்கிறீங்க நீங்கள்?
வெறும் கான்ஃபிடன்ட் வச்சு கண்டிப்பாக எவ்வளவோ பேர் கான்ஃபிடண்ட்டாக இப்போ நிறைய பேர் நானும் பார்க்குறேன் சும்மா ப்ரௌடாக விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களாம் வரவே இல்லை. நம்மகிட்ட இருக்கிற கான்ஃபிடன்ட் கிடையாது. உண்மையான விஷயம் ட்ரூ வந்து போல்டாக நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அதுக்கான எவிடன்ஸ் ப்ரூஃபும் பண்ணுறோம். அது உண்மையாகவும் இருக்குது. சும்மா நடிப்பு இல்லாமல் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா எப்போயோ என்னை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. நேரம் ஐநூற்றம்பது யூடியூப் சேனல் வந்திருக்க மாட்டேன், இதே சேனலுக்கு நான் திருப்பி வந்திருக்க மாட்டேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையான விஷயன்றனால தான் மக்கள்கிட்ட, ஏன்னா அது வந்து சத்தியம்ன்றது நெருப்பு மாதிரி கண்ணு, அப்படியே ஜுவாலை விட்டு எரிஞ்சு யாருன்றதை காமிச்சிரும். சும்மா நடிகனே இல்லாமல் நான் நடிகை நடிகனா தூக்கி எரிஞ்சிருவானுங்க எவனுமே. அப்படிலாம் ப்ரொபகாண்டா வந்து எனக்கு தெரிஞ்சு ஜெயித்தது யாருமே சத்திரம் கிடையாது. நான் யாருன்றதோ போ நம்ம ப்ரொபா நான் அதான் வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் சொல்கிறது. Not only education, way of presentation, bold எல்லாமே சேர்ந்தது கண்ணு. அது யாருக்குமே தெரியல. வே ஆஃப் ப்ரெசன்டேஷனா நான் யாருன்றதை மக்கள்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறேன். பாரியா, நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு ப்ரைஸ், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப அப்போ மதுரையில் உள்ள நபர்களுக்கு தெரியும், ஆகா இவன் சென்ட் மேரிஸ்லேயா படிச்சா, இங்கே படித்தா அப்போ கலையில் எவ்வளோ கஷ்டம், எத்தனை ஜட்ஜு வருவாங்க, இவன் சரியான ஆள் தாண்டா நினச்சிக்கிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அப்போ ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, ஓ அப்போ இருந்தாலும் இப்போ மட்டும் கிடையாது, ஸ்கூல்லேயே கொஞ்சம் இதாக தான் இருந்திருப்பியான் போல. அப்படி சில பேர் வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் பார்ப்பாங்க. காலேஜில் படித்ததை ஸ்பீச் காம்படிஷன் ஃபஸ்ட் ப்ரைஸ்னு போடுறேன், ரோட்டரி கிளப்பில் போடுறேன், அப்போ புரிஞ்சுக்கிடுவானுங்க. அப்போ இருந்தாலும் சும்மா இன்ஸ்டாகிராம் கொஞ்சம் வயசுலேயே கொஞ்சம் திறமையான ஆள் தான் போலன்னு. அது போக நம்ம நடிச்சு காட்டுறது சேர்ந்து அது ப்ளஸ் ஆகும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஆங்கர்ஸ் பொண்ணுங்களே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை வாட்டர் மெலன் ரீல்ஸை பார்க்குறப்ப என்னடா வாட்டர் மெலன் பண்ணதுக்காக மக்கள் இப்படி பண்ணுறாங்கன்னு அடுத்து அடுத்து ஒவ்வொரு ரீல்ஸையும் பண்ணால் எங்களுக்கு இதாகுது, கண்ணு கலங்குது. நீங்கள் அந்த மாதிரிலாம் நிறைய ரீல்ஸ் பண்ணுறீங்க, கண்ணு கலங்குதுன்னா அந்த செவன் ஜி ரெயின்போ காலனிலாம் ஃபீலிங் கூட பண்ணியிருப்பீங்கன்னு அதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு கண்ணு கலங்க வச்சிங்க, இது பண்ணீங்க. ஃபஸ்ட்டு நான் உங்களை நாங்களுமே இதாக தான் நினச்சேன். ஓகே, நீங்களே பாருங்கள், லேட்டஸ்ட்டாக ரெண்டு பொண்ணுங்க என் கூட லைவ் பண்ணியிருக்கீங்க, லைவ் வீடியோ.